Hi friends, welcome back to my channel Vishagan Veettu Samayal. So இன்றைக்கி வந்து ரவையை வச்சு ஒரு சூப்பரான ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு கப் அளவுக்கு வந்து ரவை சேர்த்துக்கிறேன். ரவை அளந்த அதே கப்லேயே நான் முக்கால் கப் அளவுக்கு வந்து கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் கோதுமை மாவு மைதா மாவு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்காக கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ட்ரை இன்க்ரீடியன்ஸ்லாம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு பேனில் நான் முக்கால் கப் அளவுக்கு வந்து வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் சேர்த்துட்டு ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா வந்து கரைஞ்சி வரட்டும். வெல்லம் ரொம்ப கொதிக்கணும்லாம் அவசியம் இல்லை, வெல்லம் வந்து கரைஞ்சா போதும்.
இது வந்து ஸ்வீட் வந்து மைல்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஸ்வீட் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா நீங்கள் ஒரு கப் அளவுக்கு வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், இது கம்ப்ளீட்டாக வந்து வெல்லம் கரைஞ்சிருச்சு. நம்ம இப்போ ஸ்டவ்வாக பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த வெல்லத்தை இதில் நம்ம வடிகட்டி சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ரவை வெல்லம் இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது நல்லா வந்து திக்காக இருக்குது. இது அப்படியே வந்து ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊற விடலாம். ஊறினதுக்கப்புறம் ரவை நல்லா ஊறிடும். அதுக்கப்புறமா நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம பணியாரக்கல்ல ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், ரவை வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா வந்து ஊறிடுச்சு. நல்லா வந்து பாருங்கள் திக்காக இருக்குது. இப்போ நம்ம இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம தண்ணி சேர்த்து நம்ம இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து சோடாப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. இப்போ பாருங்கள், சோடாப்பு சேர்த்தும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பணியாரக்கல்ல இதை ஊற்றிக்கலாம். பாருங்கள், ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பணியாரக்கல் வச்சுருக்கேன். இதில் நெய் இல்லைன்னா எண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து நெய் சேர்க்குறேன். இப்போ பாருங்கள், நம்ம எல்லா குழியிலையும் வந்து நெய் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த ரவை மிக்சரை இதில் சேர்த்துக்கலாம்.
பணியாரம் ஊற்றுனதுமே ஒரு லிட்டு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. நம்ம அடுத்த சைடு திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், பணியாரம் எவ்வளோ கலர்ஃபுல்லாக வந்திருக்கு.
இப்போ பாருங்கள், நம்ம எல்லா பணியாரத்தையும் திருப்பி விட்டாச்சு. இது மறுபடியும் வந்து லிட்டு போட்டு ஒரு டூ மினிட்ஸ் வந்து அந்த சைடும் வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பணியாரம் பாருங்கள், ரெண்டு சைடுமே நல்லா வெந்திருக்கு. பாருங்கள், சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ ஹெல்த்தியாக வந்து நம்ம ரவா பணியாரம் வந்து ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக வந்து நெய் யூஸ் பண்ணி செய்யுங்க, ரொம்பவே டேஸ்ட் வந்து ரிச்சாகவும் சூப்பராகவும் இருக்கும். பணியாரம் வந்து மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. பாருங்கள், சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், ரொம்பவே ஹெல்த்தியான ஸ்வீட்டும் கூட. ஸோ இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Vishagan Veettu samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.